அனைவருக்கும் வணக்கம். rajaguru ஜோதிடாலயத்திலிருந்து rajeshkumar. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கான்செப்ட் என்ன கேட்டிங்கன்னா, நவகிரகங்கள் பிரச்சனையிலிருந்து எப்படி மீண்டு வருவது. சில பேருக்கு சில வகையான பிரச்சனைகள் எதிர்பார்வையில் ஏற்படும். அப்படி மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அந்த சில வகையான பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? அதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா படிக்கக்கூடிய வயதில் நம்ம வந்து படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த படிப்பு சம்மந்தப்பட்ட காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், உளுந்து உளுந்து படிப்போம். ஆனால் நம்மளுடைய எண்ணத்தில் அது நிற்காது. அப்போ அந்த நான் இரவும் பகலுமாக வந்து பணம் பாராயணம் பார்க்காம நான் வந்து பணம் படித்தேன், ஆனால் எனக்கு படிப்பு சுத்தமாக வர மாட்டேங்குதே அப்படின்னு கவலைப்படக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அல்லது படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் முடிஞ்சிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா, அதாவது படிப்புனா படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே பூர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவோம், ஒரு வேலைக்கு போகக்கூடிய வயசு காலகட்டங்கள். அப்போது நான் படித்த படிப்பு இருந்து நான் வந்து பணம் படிக்க போகும்போது நான் வாங்கின சர்டிஃபிகேட்டு அதுக்கப்புறம் வந்து பணம் எல்லாத்தையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு கொண்டு போய் நான் வந்து பணம் ஒரு வேலையில் போய் காட்டி என்னுடைய சர்டிஃபிகேட்டை காட்டி நான் நல்ல வேலையாக ஜாப்பில் நான் சேரணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் அந்த வேலை எனக்கு சரியாக அமைய மாட்டேங்குது. அது நான் காரணமா? அப்போ படிப்புக்கு தடையாகக்கூடிய வாய்ப்பினை நான் காரணமாகிறேனா? இல்லை வேலைக்கு நான் போகிறேன், ஆனால் போகணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கு நான் காரணமா? சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலை, அதாவது படித்தாச்சு, வேலையை வந்தாச்சு, அதுக்கப்புறம் என்ன பார்த்திங்கன்னா திருமணம். இந்த திருமண காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வீட்டில் பொண்ணு தேடுறாங்க, மாப்பிள்ளை தேடுறாங்க, ஆனால் எதுவுமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா செட் ஆக மாட்டேங்குது. வரக்கூடிய வரன் எல்லாம் தட்டிட்டு தட்டிட்டு போகுது, அதுக்கு நான் காரணமா? அடுத்தது எனக்கு வேலை படிப்பு முடிச்சாச்சு, வேலை கிடைச்சாச்சு, திருமணம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் என்னுடைய துணையாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அடுத்த கட்டங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பிள்ளை பாக்கியம், அதாவது புத்திர பாக்கியம்னு சொல்லுவாங்க. இந்த புத்திர பாக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் நம்ம குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அதுக்கு நான் தான் காரணமா? அப்போ எந்த விஷயத்துக்கு இந்த மனிதாக பட்டக்கூடியவர் எந்தெந்த விஷயத்துக்கு காரணம் ஆகுறாங்கன்னா, டோட்டலாக சொல்லப்போனால் எந்த விஷயத்துக்கு நம்ம காரணகர்த்தா அல்ல.
நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நவகிரகங்களின் மூலமாக வரக்கூடிய பாதிப்புகள். சரி, இந்த நவகிரகங்கள் என்னதான் செய்யும்? அப்போ என் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிமானம் என்பது இல்லையே, அப்போ இந்த பிடிமானத்துக்கு நான் என்ன செய்யணும்? அப்போ அந்த நவகிரகங்களை நான் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தன்வசம் படுத்திக்க வேண்டும் அப்படின்னு சில விஷயங்களுக்கு நம்ம என்ன பண்ணால் சில வகையான விஷயங்களை நம்ம சில வகையான ரூபத்தில் நம்ம வந்து பண்ணால் ஒத்து போகணும். அப்படி ஒத்து போனால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அப்போ அடிப்படைந்து போவது வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரே மட்டுக்கு அடிப்படைந்து போகக்கூடாது. அப்போ சந்தர்ப்பத்துக்கு தகுந்தாப்புல நமக்கு அடிப்படைவது பிரச்சனை இல்லை. ஆனால் நான் எக்கார கொண்டும் நான் அடிப்படைய மாட்டேன், வாழ்நாள் முழுக்க நான் வந்து போனால் ராஜ்யமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அந்த நவகிரகங்கள் உங்களை சும்மா விடாது. சரி, இப்போது படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ இந்த படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் ரீதியாக நம்ம வந்து இப்போ எடுக்க போகும்போது நமக்கு சரியான படிப்பு வரல, தடையாகுது, தாமதமாகுது அப்படின்னா வாக்குக்கு அதிபதியான, அதாவது 12 கட்டங்களை வந்து பணம் ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அது இன்னொரு வீடியோ நான் விரிவாக்க கொடுக்குறேன். அதில் முதல்ல வந்து பணம் 12 கட்டங்கள் வந்து பணம் மேசம் முதல் மீன வரை வந்து பணம் எந்த லகினங்களாக இருந்தாலும் சரி, அந்த லகினத்துக்கு 2ஆம் இடம் வந்து பணம் வாக்குஸ்தானம் சொல்லுவோம். அப்போ அந்த வாக்குஸ்தான அதிபதியுடைய தசா காலங்கள் வரக்கூடிய வேலையிலையோ அல்லது புத்தி தசா புத்தி சொல்லக்கூடிய அந்த புத்தி வரக்கூடிய வேலையிலையோ அந்த ரெண்டாவது ஸ்தானத்துக்குரிய அந்த கிரகநாதன் நவகிரகநாதன் உங்களுடைய ராசி அமைப்புப்படி வந்து பார்த்தீங்கன்னா அது சனி பகவானாக இருக்கலாம், குரு பகவானாக இருக்கலாம், அல்லது சூரிய பகவானாக இருக்கலாம், சந்திர பகவானாக இருக்கலாம், சுக்கிர பகவானாக இருக்கலாம், ராகு கேது பகவானாக இருக்கலாம், செவ்வாய் பகவானாக இருக்கலாம், புதன் பகவானாக இருக்கலாம். இந்தமாரி யார் இருந்தாலும் சரி, அவங்க அந்த ரெண்டாவது ஸ்தானத்தில் வந்து பணம் இருந்து அவங்களுடைய காலகட்டங்களை வந்து பணம் சிலதுக்கு நன்மை ஏற்படும், சிலதுக்கு தீமை ஏற்படும். அப்போ தீமை வரக்கூடிய காலகட்டத்தில் எப்படி நம்ம வந்து பேஸ் பண்ண முடியும்? அதே நன்மை வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த அதிகமாக நம்ம வந்து பணம் நம்மளுடைய உணர்வுபூர்வமாக மகிழ்ச்சியை வெளிப்படுத்தாமல் அதுக்கு தக்கன வந்து பணம் எப்படி குறைச்சிக்க முடியும்? இதெல்லாமே நம்ம வாழ்க்கையில் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு எது நமக்கு அடிப்படையாக தெரிய வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாதகம் தெரிய வேண்டும். அதாவது பாமராகிய தாங்களாகட்டும் ஆச்சுங்களா, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா முதல்ல உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் அனைத்து விதமான தீர்மானப்படுத்துறதுக்கும் உங்கள் வந்து கையில் வந்து பணம் என்ன தேவைப்படுதுன்னா இந்த காலகட்டத்தில் ஜாதகம் சொல்லக்கூடிய அடிப்படை விஷயங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை, சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்தி தரோம். வந்து பயனடைங்கள் என்று சொல்லி இந்த வீடியோவை இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இனித ஒரு நிகழ்ச்சியை சந்திக்க வரை உங்களிலிருந்து விடைபெறுவது rajeshkumar, தஞ்சாவூரிலிருந்து. நன்றி, வணக்கம்.